வணக்கங்க. நம்ம இன்னைக்கு நம்ம சேனல்ல ரொம்ப ரொம்ப சூப்பரா ரொம்ப ரொம்ப சுவையா இருக்கிற தேங்காய் தூள் சட்னி இந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும்னு யாருமே நினைச்சு பார்த்துக்க மாட்டீங்க. அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப பிடிக்கும். 2 தோசை சாப்பிட்றவங்க 4 தோசை கட்டாயம் சாப்பிடுவீங்க. பீர்க்கங்காய் தோல் வச்சு நீங்க சட்னி பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. பீர்க்கங்காய் தோல் சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பீர்க்கங்காய் தோல், ஒரு பீர்க்கங்காவோட தோல் எடுத்துக்கங்க. ரொம்ப முத்தின பீர்க்கங்காய் எடுக்காம நல்லா பிஞ்சான பீர்க்கங்காய் தோல் எடுத்துங்க. இந்த மாதிரி தோல் எடுத்து வச்சுட்டு நல்லா கழுவி வாஷ் பண்ணிட்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சுங்க. இந்த சட்னிக்கு நல்லெண்ணெய் விட்டிங்கன்னா தான் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சு ஒரு 6 கீரின பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக கலந்து வச்சுங்க. பச்சை மிளகா தெரிக்கும் பார்த்து வதக்குங்க. நீங்கள் வரமிளகா கூட எடுத்துக்கலாம். பச்சை மிளகா டேஸ்ட் பிடிக்கிறவங்க பச்சை மிளகா எடுத்துக்கங்க. இப்போ கொஞ்சம் இஞ்சி சேர்த்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணது இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கங்க. இந்த அளவு வதங்கினா போதும். எடுத்து நம்ம ஒரு பவுலில் வைக்கலாம். இப்போ அதே ஆயிலில் பீர்க்கங்காய் தோலை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதை உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பீர்க்கங்காய் தோல்ல அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதை கண்டிப்பா வாரத்துக்கு ஒரு தடவையாவது சேர்த்துங்க. இவ்வளோ நல்லது உடம்புக்கு. நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பீர்க்கங்காய் தோலை வச்சு இவ்வளோ அருமையான சட்னி செய்ய முடியுமான்னு நினைப்பீங்க. நீங்க செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் தெரியும் உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா தெரியாது. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பாருங்க, பீக்கங்காய் தோல் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப செவக்கெல்லாம் வறுத்துறாங்க, அதோட சத்து இல்லாம போயிடும். இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துங்க. ஒரு பவுல்ல வச்சிடலாம். அதே எண்ணெயில நம்ம 2 சின்ன பல்லாரி கட் பண்ணி வச்சிருக்கோம். இந்த மாதிரி கியூப் கியூபா இந்த மாதிரி கட்டம் கட்டமா கட் பண்ணி வச்சிருக்கோம். இதையும் இது உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது வதங்குறதுக்கு கொஞ்சம் நம்ம கல் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமா கல் உப்பு போட்டுக்கலாம். அப்பதான் சட்டுன்னு வதங்கிடும். கொஞ்சமா புளி எடுத்துருக்கோம். இதையும் இது உள்ள சேர்த்துடலாம். 2 பெரிய தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இது உள்ள சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
நான் எப்பயுமே நாட்டு வெங்காயம் சேர்த்து தான் இந்த சட்னி பண்ணுவேன். இன்னைக்கு நாட்டு வெங்காயம் என்கிட்ட இல்லை, அதனால நான் பல்லாரியில் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் கட்டாயம் நாட்டு வெங்காயம் சேர்த்து இப்போ சட்னிக்கு தேவையான உப்பு எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். இது நல்லா வதங்கணும், ஆனால் கருகவும் கூடாது, நல்லா வதங்கி வரணும். சிம்லேயே வச்சு வதக்குங்க, அப்போதான் டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும். நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. வதக்கி வச்சுருந்த பீக்கங்காய் தோல், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாத்தையுமே இதுக்குள்ள சேர்த்து அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே கலந்து விட்டு அப்படியே ஆற வச்சு இப்போ கொஞ்சமாக தண்ணி கலந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி கலந்து அரைச்சி எடுத்துட்டு காமிக்கிறேன். ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது. நான் எப்படி அரைக்கிறதுன்னு காமிக்கிறேன் பாருங்க. இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, ரொம்ப கரகரப்பாகவும் அரைச்சிடாதீங்க. நல்லா இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டிருக்கோம். அது நல்லா பொரியட்டும். அது பொரிஞ்சிட்டு இருக்கிறப்ப கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டிருக்கோம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டு இப்போ தாளிச்சதை இதில் கொட்டிடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம சுவையான சட்னி ரெடி ஆகிட்டு நம்ம ஒரு தோசையை ஊற்றி தொட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. தோசைக்கல் அடுப்பில் போட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். ஒரு கரண்டி தோசை மாவை எடுத்து விட்டு அப்படியே நைஸாக அழகாக சூப்பராக ரோஸ்ட் மாதிரி வரும். நல்ல அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். அப்படியே சுற்றி எண்ணெய் விட்டு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிறோம் பாருங்க. தோசைனா யாருக்குங்க பிடிக்காது? ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பசங்கள்லாம் ரொம்ப விரும்பி தோசை தான் சாப்பிடுவாங்க. இட்லியே சாப்பிட்றது இல்லை இப்போ உள்ள பசங்கள்லாம். இந்த தோசை தான் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. அதுதான் செஞ்சு காமிச்சிருக்கேன். அவங்களே எப்படி ரெடி ஆகி வர்றாங்கன்னு இங்க பாருங்க. சூப்பராக அழகாக எடுத்துக்கலாம். தோசை சூப்பராக ரெடி ஆகிட்டு முருகல் தோசை. இதை வச்சு நம்ம பீர்க்கங்காய் சட்னியை வச்சு சாப்பிடுவோம். செம்ம தூளாக இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு லைக்காவது கொடுங்க, அப்பதான் எல்லாருக்கும் தெரியும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க, ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. நம்ம வியூவர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.